காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் UNHRC நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ் தாய்மார்கள் கோரிக்கை. காலம் கடந்து வருகிறது, தமிழர்களுக்கு நீதி! வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டவர்கள் சர்வதேச தினமான இன்று வன்னியிலிருந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மாராகிய நாங்கள் உண்மை மற்றும் நீதிக்கான 2750வது நாளாக இடைவிடாத முயற்சியில் ஒன்றுபட்டு நிற்கிறோம். எமது பயணம் காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகளை கண்டறிவது மட்டுமல்லாது தமிழினத்தை எதிர்கால இனப்படுகொலை செயல்களிலிருந்து பாதுகாப்பதும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை பெறுவதும் ஆகும். வவுனியா நீதிமன்றம் முன்பாக A9 வீதியிலே இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. 30,000க்கு மேற்பட்ட தமிழர்கள் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டனர். இது இனப்போருக்கு முன்னும் பின்னும் பின்னரும் நமது இனத்தை பாதித்த வேதனையான உண்மையாகும். இந்த மிருகத்தனமான நடைமுறையின் வேர்கள் 1971ஆம் ஆண்டு இலங்கை கல்வி தரப்படுத்தல் கொள்கையிலிருந்து தமிழ் மாணவர்களை பல்கலைக்கழக அனுமதியை மட்டுப்படுத்துவதன் மூலம் ஓரங்கடத்தப்பட்டது. இந்த பாகுபாடு கொள்கையானது பயம் மற்றும் கட்டுப்பாட்டின் கருவியாக பலவந்தமாக காணாமல் போதல்களை தொடர்ந்து பயன்படுத்துவதற்கான அடித்தளத்தை அமைத்தது. 4 தசாப்தங்களுக்கு மேலாக இலங்கை அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழ் இளைஞர்களுக்கு எதிராக ஆயுதமாக பிரயோகித்து வருகிறது. எமது இனத்துக்கு அச்சத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்துகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் நீண்டகால இருப்பு அச்சத்தின் சூழலை நிலைநிறுத்தியுள்ளது. இது தமிழ் மக்களை திட்டமிட்ட இலக்கு வைக்கும் ஒடுக்குமுறை கருவியாகும். காணாமல் ஆக்கப்பட்ட பல குழந்தைகளின் தலைவிதியை நாம் ஆழ்ந்த கவலையுடனும் வருத்தத்துடனும் ஒப்புக்கொள்கிறோம். போரில் பலியானவர்கள் என்பதற்கு பதிலாக அவர்கள் மனித கடத்தலுக்கு பலியாயிருக்கிறார்கள் என்று சான்றுகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க தூதுவர் ரோபர்ட் ஏ பிளேக்கின் இரகசிய தகவல் குழந்தை கடத்தல் நடவடிக்கைகளில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி போன்ற துணை இராணுவ குழுக்களின் ஈடுபாட்டை வெளிப்படுத்துகிறது. இந்த குழந்தைகளை இலங்கை இராணுவ படைகள் மற்றும் ஊழல் அதிகாரிகளின் உடந்தையாக அடிமைத்தனம், கட்டாய உழைப்பு மற்றும் விபச்சாரத்துக்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த குற்றங்களின் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு புகார்கள் வழங்குவதை தாண்டி உறுதியான நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் UNHRC மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளை நாங்கள் அவசரமாக அழைக்கிறோம். வெறும் ஆவண பதிவுக்கான காலம் வெகு காலமாகிவிட்டது. இந்த கொடூரமான குற்றங்களை விசாரித்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு, காணாமலாக்கப்பட்ட எங்களின் குழந்தைகளை கண்டறிவதற்கு தீர்க்கமான நடவடிக்கைக்கான நேரம் இது. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவரின் பல சாட்சியங்கள் மற்றும் தாய்மார்கள் வயதான அல்லது இறக்கின்றனர். செயலற்ற ஒவ்வொரு நாளும் நீதி மறக்கப்பட்ட மற்றும் ஒரு நாளாகும். எமது குரல்கள், தமிழ் மக்களின் குரல்கள் இறுதியாக செவிமடுக்கப்படுவதையும் மதிக்கப்படுவதையும் உறுதிப்படுத்துவதற்கு UNHRC மற்றும் உலகளாவிய சமூகம் இப்போதே செயற்படுமாறும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் குழந்தைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அவர்கள் அதை பெறும் வரை நாங்கள் ஓய்வெடுக்க மாட்டோம். இந்த கொடூரமான குற்றங்களை தண்டிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் பொறுப்பு ஐநா உட்பட சர்வதேச சமூகத்துக்கு உள்ளது. தமிழ் மக்கள் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு முடிவு கட்டவும், காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளை அவர்களது குடும்பங்களுடன் மீண்டும் இணைக்கவும், இலங்கையின் அரசின் அட்டூழியங்களுக்கு பொறுப்பேற்கவும் விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கையை நாங்கள் கோரு.
இந்த ஓஎம்பி அலுவலகமோ எந்த அலுவலகம் வந்தாலும் உள்ளுக்கு அனுமதிக்க விடாதையுங்கோ. விடாமல் நாங்கள் எங்களுக்கு இந்த ஓஎம்பி அலுவலகமே எங்களுக்கு முழுமையான ஒரு எதிர்பார்த்தான் நாங்கள் இருக்கிறோம். அவர்கள் கண்மூடித்தனமான வேற இதுகளை தான் செய்யணும். நாங்கள் நிதி கேட்டு இருக்க இல்லை, நாங்கள் எங்களுடைய புள்ளிகளை தான் கேட்டு இருக்கிறோம். அதால தான் நாங்கள் விடாமுயற்சியா இந்த போராட்டத்தை இந்த தாய்மார்கள் கூட எல்லாரும் நாங்கள் ஒற்றுமையா இந்த இடத்துல செய்கிற மாதிரி மற்ற மாவட்டங்களையும் செய்தால் எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும். நாங்கள் குற்றம் கூறவும் இல்லை. போராட்டம் என்றது எல்லாரும் பிள்ளைகளை துளைச்ச தாய்மார் என்று நினைவோடு இருந்தால் மற்ற இந்த ஓஎம்பி அலுவலகம் அது இது வந்து நிறுவனங்கள் காசு தந்து அதெல்லாத்தையும் நீங்கள் மறுத்து நாங்கள் தொடர்ச்சியான போராட்டம் எங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும், வெளிநாடுகள் வரணும், அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வந்து எங்க பிள்ளைகளை பெற்று தரணும் என்ற உரிமையை மனதில் நிறுத்தி நீங்கள் உங்களுக்கு அன்று ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இடத்தை அமைச்சு போராட்டத்துக்கு தாய்மாரை அழைச்சி வச்சிருங்கோ. நான் இன்றைக்கும் இந்த நாளும் இருந்தும் எங்க தாய்மார்கள் உறுதியாகத்தான் இருக்கிறோம்.